அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ஹதீஸ்களையும் ஹதீஸ்களின் சிறப்புகளையும் அறிகின்ற நல்ல ஒரு மஜ்லிஸிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களும் ஒன்று கூட்டியுள்ளான். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக அறிவிப்பாளரின் தொடர் வரிசை சனது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருக்கின்ற ஹதீஸ் யாரின் வழியாக அறிவிக்கப்பட்டு நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறதோ அதை தான் அறிவிப்பாளரின் தொடர் வரிசை சனது என்று கூறுகிறார்கள். உதாரணமாக பார்த்தோம் என்று சொன்னால், நாம் ஒரு ஹதீஸை படிக்கிறோம் என்றால் அதை ஒரு இமாம் அறிவித்திருப்பார்கள். அந்த இமாம் ஒரு தபா தாபீனிடம் கேட்டிருப்பார். அந்த தபா தாபீன் அவர்கள் ஒரு தாபீனிடம் கேட்டிருப்பார். அவர்கள் ஒரு சஹாபியிடம் கேட்டிருப்பார்கள். அந்த சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக கேட்டிருப்பார். இவ்வாறு அந்த ஹதீஸ் யாரின் வழியாக நம்மிடம் வந்து சேர்கின்றதோ இந்த அறிவிக்கின்ற இந்த வரிசையை தான் அறிவிப்பாளரின் தொடர் வரிசை என்று கூறுகிறார்கள். இந்த அறிவிக்கின்ற இந்த அறிவிப்பாளரின் தொடர் வரிசையினுடைய வரையறையை நாம் காணும் பொழுது மொழி ரீதியான அர்த்தத்திலே அகராதியினுடைய அர்த்தத்திலே கூறுகிறார்கள், அல் முஅத்தமது ஊன்றுகோல் பிடிக்கப்பட்டது. அதாவது ஹதீஸ்களின் வாசகங்கள் எல்லாம் இந்த சனதின் மீதே ஊன்றுகோல் பிடிக்கப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. லிஅன்னல் ஹதீஸ நிச்சயமாக ஹதீஸ்கள் எல்லாம் யஸ்தனிது இலைஹி இந்த சனதின் பக்கமே அறிவிப்பாளரின் தொடர் வரிசையின் பக்கமே சேர்க்கப்பட்டிருக்கிறது. வ யுஅத்தமது அலைஹி இன்னும் இதன் மீதே அமைக்கப்பட்டு ஊன்றுகோல் பிடிக்கப்பட்டு இருக்கிறது என்று கூறுகிறார்கள். இன்னும் இந்த ஹதீஸினுடைய இந்த இஸ்திலாஹத்திலே இதனுடைய துறையிலே நாம் இதனுடைய விளக்கத்தை பார்த்தோம் என்னால் சில்சிலத்துர் ரிஜால் அறிவிப்பாளரின் சங்கிலி தொடர் வரிசை மூசிலத்துல் மதன் மத்தனின் பக்கம், அதாவது ஹதீஸ்களின் வாசகங்களாகிய மத்தனின் பக்கம் இணைக்கப்பட்ட அறிவிப்பாளரின் சங்கிலி தொடர் வரிசை தான் இந்த சனது என்று கூறுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், தஸ்மஊன சஹாபாக்களாகி நீங்கள் என்னிடமிருந்து கேட்கிறீர்கள், வ யுஸ்மஉ மின்கும் மேலும் உங்களிடமிருந்தும் கேட்கப்படும், வ யுஸ்மஉ மிம்மை யுஸ்மஉ மின்கும் மேலும் உங்களிடமிருந்து கேட்டார்கள் அல்லவா அவர்களிடமிருந்தும் கேட்கப்படும் என்று கூறுகிறார்கள். இதனுடைய விளக்கத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ்களை சஹாபாக்கள் அவர்கள் கேட்கிறார்கள். வ யுஸ்மஉ மின்கும் மேலும் சஹாபாக்களிடமிருந்தும் தாபீன்கள் கேட்கிறார்கள். வ யுஸ்மஉ மிம்மை யுஸ்மஉ மின்கும் மேலும் சஹாபாக்களிடமிருந்து கேட்ட தாபீன்களும் கேட்டார்கள் அல்லவா அந்த தாபீன்களிடமிருந்தும் தபா தாபீன்கள் போன்றவர்கள் கேட்பார்கள். இதேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அறிவிப்பாளரின் வரிசையை பற்றி தான் இந்த ஹதீஸிலே கூறி காட்டுகிறார்கள்.
இப்படிப்பட்ட இந்த முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அறிவிப்பாளரின் தொடர் வரிசை சனது என்பது இதனுடைய ஆரம்ப காலகட்டத்தை நாம் பார்த்தோமானால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் இதன் முக்கியத்துவம் அதிகரிக்கவில்லை. சஹாபாக்கள் வாழ்ந்த காலத்திலும் சஹாபா பெருமக்கள் வாழ்ந்த காலத்திலும் இதனுடைய முக்கியத்துவம் அதிகரிக்கவில்லை. வலம்மா வகஅத்தில் ஃபித்னா, எப்பொழுது குழப்பங்கள் நிலைக்க ஆரம்பித்ததோ, எப்பொழுது குழப்பங்கள் தலை தூக்கியதோ, கவாரிஜாக்கள், ஷியாக்கள் ஷியாக்கள் முஅத்தஸிலாக்கள் போன்ற குழப்பவாதிகள் தங்களின் தோதுவாக தங்களின் தேவைக்கேற்ப ஹதீஸ்களை இட்டுக்கட்டி அவர்கள் எப்பொழுது குழப்பமான ஹதீஸ்களை அறிவிக்க ஆரம்பித்தார்களோ அந்த குழப்ப காலகட்டத்தில் இருந்துதான் இந்த அறிவிப்பாளரின் தொடர் வரிசையின் முக்கியத்துவம் அதிகரித்தது. அந்த குழப்ப காலத்தில் எல்லாம் ஒரு இமாம் ஒரு ஹதீஸை கேட்டார்கள் என்று சொன்னால், உன்னுடைய அறிவிப்பாளரின் பெயரை கூறு, நீ யாரிடமிருந்து இதை கேட்டாய் என்று அதை சனதை பற்றி அதனுடைய அறிவிப்பாளரின் தொடர் வரிசையை பற்றி விசாரிக்காமல் அதை பற்றி ஆராய்ச்சி செய்யாமல் அந்த இமாம்கள் ஹதீஸ்களை பதிவிட மாட்டார்கள் என்பது வரலாறு. சில பல வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்த மத பிரமுகர்களோ தலைவர்களோ அவர்களுடைய கூற்றுகளை நாம் கேட்டோம் என்று சொன்னால், அவர்களுடைய செய்திகளை அவர்களுடைய கவுல்களை நாம் கேட்டோம் என்று சொன்னால், அதை அவர்கள் தான் கூறினார்களா அல்லது அவர்கள் மீது அபிமானம் பிரியம் ஏற்படுவதற்காக அவர்களுடைய அபிமானிகள் கூறினார்களா என்று நம் மீது ஒரு குழப்பம் நிகழும். ஆனால் கால நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை நாம் கேட்டோமானால், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்களை நாம் கேட்டோமானால் அதில் அவ்வாறு குழப்பங்கள் நிகழாது. அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது இந்த சனது, இந்த அறிவிப்பாளர் தொடர் வரிசையாக இருக்கிறது. இதைதான் நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள், அல் ஃபரகு பைனனா வ பைனல் கௌம், நம் கூட்டத்தார்களுக்கும் மற்ற கூட்டத்தார்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் என்பது அல் இஸ்னாத், இந்த அறிவிப்பாளரின் தொடர் வரிசை தான் என்று கூறுகிறார்கள். இன்னும் இந்த முக்கியமான இந்த ஹதீஸ்களின் இந்த ஹதீஸ்களை அறிகின்ற அறிவிப்பாளர்களின் அதை அறிவிக்கின்ற அறிவிப்பாளர்களின் முக்கியத்துவத்தை பற்றி கூறும் பொழுது இமாம் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல் இஸ்னாது மினத்தீன், இந்த அறிவிப்பாளரின் தொடர் வரிசை என்பது இந்த மார்க்கத்திலே ஒரு விஷயமாக ஒரு முக்கியமான காரியமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு சொல்கிறார்கள். வலௌலல் இஸ்னாத், இந்த அறிவிப்பாளர் தொடர் வரிசை என்பது இல்லை என்று சொன்னால் லகால மன் ஷாஅ மா ஷாஅ, யார் வேண்டாலும் எதை வேண்டாலும் நாடியவர்கள் நாடியவாறு கூறியிருப்பார்கள். அவ்வாறு அல்லாமல் நபிகள் நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை அவர்கள் அறிவித்தவாறே நம்மிடம் பாதுகாத்து இந்த சனது என்பது கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. இன்னும் கூறுகிறார்கள், அல் இஸ்னாது ஹுசூசியத்துல் ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்தார்களுக்கு குறிப்பாக கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த சனதினுடைய முக்கியத்துவத்தை அறிந்து அதை பற்றி அறியாதவர்களுக்கு அறிவிப்போம், அதை பற்றி தெரியாதவர்களுக்கு தெரிவிப்போம் என்று கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் இஸ்னாது ஹுசூசு லிஹாதிஹில் உம்மா. இந்த உம்மாவிற்கு, இந்த சமுதாயத்திற்கு குறிப்பாக்கப்பட்டதுதான் இந்த சனதுகள் என்பதை நம்மளிடத்திலே விளக்கி சென்றிருக்கின்றார்.